Finally back to back shooting spot update வந்துட்டு இருக்கு. ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துட்டு Zero Point Lakshmi. Technical team சைட்லேருந்து ஒரு அழகான அப்டேட். கோவிலில் அவங்க ஷூட் பண்ணுற மாதிரி ஒரு என்ன சொல்லணும்னா கேமரா மூவ் ஆகிற மாதிரி ஒரு அழகான அப்டேட் கொடுத்துருக்காங்க. #மகாநதி பிகைன் சீன் அப்படின்னு மென்ஷன் பண்ணி கோவில் சீன் அப்படிங்கிறனால ஒரு பாசிட்டிவாக இருக்கும். என்ன லக்ஷ்மி பாட்டி வேற காவேரி கிட்ட கோவிலில் பேசின மாதிரிலாம் சீன் இருந்தா சரி விடுங்க, நம்மளும் கொஞ்சம் பாசிட்டிவாக யோசிப்போம். ஸோ இந்த இடத்துல விஜய் காவேரி மீட் பண்ணுறதுக்குலாம் வேற ஒரு சுச்சுவேஷன் வரணும்ல, அதனால இங்கே வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு கோவில் ட்ராக் இருக்கிறதுக்கு ஹைலி சான்சஸ், அதில் விஜய் காவேரி இருக்கிறதுக்கு. ஓகேவா? ஸோ இந்த இடத்துல லாஸ்ட் அப்டேட்டில் வந்து நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இப்போ பசு வீட்லேயும் ஷூட் போயிருக்கு, கோவில்லையும் ஷூட் போயிருக்கு, விஜய் வீட்லேயும் போயிருக்கலாம், இல்லை பழைய ஷூட் அப்டேட்டாகவும் இருக்கலாம். ஏன்னா பசுவோட இந்த இன்னைக்கு அப்டேட் கொடுத்துருந்தார்ல, அதில் ஃபஸ்ட்டு விஜயோட ஹேர் ஸ்டைல் மறுபடியும் சொல்லி ஆகணும். இப்போ ஒரு குழந்தையெல்லாம் நம்ம கொண்டே ஹேர் ஸ்டைலில் கொண்டே கட் பண்ணிட்டு வந்தோம்னா அப்படியே ஒரு ஃப்ரெஷ்ஷாக அந்த குழந்தை ஒரு அழகாக தெரியும்ல, அது மாதிரி தான் எனக்கு விஜய் தெரிஞ்சார். இன்னொன்று பசுவைன்னு நீங்கள் பாருங்கள், அவர் தாடி எடுத்திருக்காரு. மேபி ஏதாச்சும் போலீஸ் கெட்டப் ஏதாச்சும் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். அதனால் தாடி எடுக்கிறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் பசுவோட வீட்டிலேருந்து ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. இப்போ கோவிலேருந்து அப்டேட் இருக்குது. So back to back update நல்ல விஷயமா நடக்கணும். கடவுளே, நாங்கள் நிறைய பாசிட்டிவான விஷயங்களை எதிர்பார்க்குறோம் சீரியலில், எங்களால் முடியல. ஒரு ஃபேன் பேஜில் சில ஃபேன் பேஜஸ் கமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது நல்லா ரெண்டு பேரும் சேர்ந்துருக்க மாதிரி எபிசோட்லாம் ஒன்று ரெண்டில் முடிச்சிடுறீங்க, அப்புறம் இந்த பிரியறது, அப்புறம் ரீயூனியன் ரீயூனியன் எங்களை கமெண்டில் போட வைக்கிறீங்க அப்படின்ட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அதையும் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். சீக்கிரம் ரசிகர்களுக்கு பிடிச்ச மாதிரினா ட்ராக் வரும். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.